வணக்கம், karavala meenavan மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம பாம்பன் விஷயப்படுகல நம்மளுக்கு ஒரு ராட்சச திருக்கை மீன் தாங்க இன்றைக்கி நம்ம வலையில் சிக்கியிருக்கு. அதில் வந்து ஒன்று வந்து சின்ன திருக்கை, அது வந்து குருவி திருக்கைன்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து நம்மளுக்கு புளியந்திருக்கு தான் மக்களே, பெரிய ராட்சச திருக்கை. இப்போ பாருங்கள், அந்த திருக்கை மீனை வந்து இப்போ வந்து எப்படி எடுத்து அந்த வந்து கிரேடில் வந்து எடை போடுறது தான் மக்களே நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி போட்டுகளை வந்து நம்ம ஒரு சில ராட்சச திருக்கள் எப்பயுமே வர்றது வழக்கம் தான். அப்படி தான் இன்றைக்கி ஒரு ராட்சச திருக்கை மீன் வந்திருக்கு. பாருங்கள், ஒரு வழியாக இழுத்துட்டாங்கப்பா. கயிறு கட்டி இழுக்கிறாங்க பாருங்க. மூக்கில் கட்டி இழுத்தாதாங்க இவங்க வந்து வேகமாக மேலே வருவான். இல்லைன்னா நம்ம வந்து மேலே தூக்க விட முடியாது. அந்த அளவுக்கு இதுக்கு வலுவழுப்பு தன்மை இருக்கனால நம்ம வந்து மூக்கில் தான் கயிறை ஒட்டி நம்ம இழுப்பாங்க. பாருங்க, கிரேடில் தூக்கி வைக்கிறாங்க. கிரேடை வந்து அந்த அளவுக்கு வந்து மறைச்சி வச்சுப்பாங்க. அப்போ எத்தாத்தண்டி ராட்சச இருக்க மீன் பார்த்தீங்களா, இது கிட்டத்தட்ட வந்து 100 கிலோ இருந்துச்சு மக்களே. இதாங்க இந்த ரெக்கார்டு. நம்ம பாம்பன் துறைமுகத்தில் இன்னைக்கு தான் முதல் முறையாக ஒரு 100 கிலோ திருக்க மீன் வந்திருக்கு. அது கீழே குனிஞ்சு பார்க்குறாங்க, கிரேடே தெரியல, அந்த அளவுக்கு சரியான எல்லாத்தையும் மறைச்சிருச்சு. இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம karavala meenavan subscribe பண்ணிட்டு நம்மளோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.